பூந்தமல்லியில் பிரபல ஹோட்டலில் சாப்பிட்ட உணவில் முழு தேரை இருந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல். பூந்தமல்லி நகராட்சி அலுவலகம் அருகே நாவலடி என்ற பிரபல தனியார் ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. இந்த ஹோட்டலில் நேற்று ஒரு குடும்பத்தினர் மதியம் உணவு சாப்பிட சென்றுள்ளனர். அங்கு ஒரு பிரியாணி மற்றும் அசைவ உணவு ஆர்டர் செய்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஊழியர்கள் கொண்டு வந்து கொடுத்த மட்டன் குழம்பை ஊற்றி சாப்பிட முயன்ற போது அதில் பெரிய அளவிலான ஒரு பொருள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதனை தனியாக எடுத்து பார்த்தபோது முழு தேரை அப்படியே இறந்த நிலையில் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதையடுத்து உணவு சாப்பிட்டவர்கள் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கேட்ட நிலையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அந்த உணவை சாப்பிட்ட நபர்கள் உணவில் முழு தேரை இறந்ததை அப்படியே வீடியோவாக பதிவிட்டு சமூக வலைதளத்தில் பரவ விட்டு வருகின்றனர். மேலும் அந்த உணவை சாப்பிட்டு செலுத்தியதற்கான பில்லையும் அந்த வீடியோவில் பதிவிட்டுள்ளனர். இது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. பல்வேறு உணவுகளில் சிறு சிறு பூச்சிகள், பல்லிகள், கரப்பான் பூச்சிகள் இருந்த நிலையில் முழு தேரை உணவில் இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது நகராட்சி அலுவலகம் அருகிலேயே இந்த ஹோட்டல் இருப்பதும் நகராட்சி சுகாதாரத்துறை அதிகாரிகளும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இந்த ஹோட்டலின் தரம் குறித்து தீவிர ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வலுவான கோரிக்கையும் எழுந்துள்ளன. மேலும் பல செய்திகளையும் நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நியூஸ் தமிழில்.